நான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி எச்சரிக்கை நோட்டீஸ் ஒட்டி வச்சிருக்கிறேன். அதையும் மீறி தோட்டத்துக்குள்ள பூந்து என்ன நிலைமை, எந்த சுச்சுவேஷன் இருக்கும்னே தெரியல. நான் இங்கே வந்து என் வீட்டுக்காரரை பார்க்குறதா, தோட்டத்துக்கு போய் அங்கே இதை பார்க்குறதான்னு எனக்கு ஒன்றும் தெரியல. உயர் அதிகாரிகளை எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. எனக்கு எது நல்லது பண்ண மாதிரி ஒன்றும் தெரியல, எனக்கு எதுவுமே தெரியல. இப்போ என் புருஷன் பொழைப்பானான்னு எனக்கு தெரியல. என் டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் எந்த நடவடிக்கையும் எனக்கு தெரியல. மதுக்கரை ஸ்டேஷன்லேருந்து என் வீட்டுக்கு யாரும் ஒன்றும் போகல. இந்த காக்கி சட்டை எது போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாத்துக்கும் வணக்கங்க. நான் கோயம்புத்தூர் சிட்டியில் ஹெட் கான்ஸ்டபிளாக இருபத்தி மூணு வருஷமாக வேலை பார்க்குறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு பாத்தியப்பட்ட ரெண்டு ஏக்கரா வந்து பொள்ளாச்சி நாகராஜுங்கிறவங்களுக்கு போன வருஷம் ஏழாவது மாதம் இருபத்தேழு லட்ச ரூபாயின் பேரில் கிரையம் பண்ணி கொடுத்துட்றாங்க ஒரு எமர்ஜென்சிக்காக. அந்த நாகராஜுங்கிறவங்க வந்து எ எழுபது லட்சம் வரைக்கும் வட்டி வாங்கியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த நாகராஜ் வந்து நாசருங்கிற ஒரு பாய் குரூப்புக்கு கிரையம் பண்ணி கொடுத்துட்டு இப்போ இன்றைக்கி காலையில் என் தோட்டத்துக்குள்ளே போய் கம்பி வேலி போட போய் எங்கள் மாமியார் கூட எங்கள் வீட்டுக்காரர் கூட பிரச்சனை பண்ணி எங்கள் மாமியாரும் வீட்டுக்காரரும் மனசு உடைச்சு பாய்சன் சாப்பிட்டு ஜிஹெச்சில் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து எனக்கு ரெண்டு குழந்தைங்க, எங்கள் நான் அனாதையாக நிற்கிறேன். இப்போ அந்த பாய் பாய் குரூப்புக்கு வந்து என் தோட்டத்துக்குள்ளே போய் எல்லாம் கம்பி வேலி போட்டுருக்குறாங்க. இதுக்கடையில் நான் கோர்ட்டில் ஆர்டர் வாங்கி எச்சரிக்கை நோட்டீஸ் ஒட்டி வச்சுருக்கிறேன். அதையும் மீறி தோட்டத்துக்குள்ளே பூந்து எனக்கு நாசம் பண்ணணும், என் சொத்தத்தை பிடுங்கணுங்கிற ஒரு கெட்ட நோக்கத்தில் இது பண்ணுறாங்க. அவங்க வந்து நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து எங்கிட்ட வந்து எதுவுமே சொல்லலை இது வரைக்கும். எங்கிட்ட சொல்லியிருந்தா நான் என்ன பண்ணணுமோ பண்ணியிருப்பேன். கடைசியில் எங்கள் வீட்டுக்காரர் மருந்து குடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டு இப்போ தோட்டத்துக்குள்ளே பூந்து என் வீட்டு எல்லாம் என்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்றும் தெரியல. காவல் அதிகாரி கிட்ட சொன்னேன், இன்னும் அதுக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. அவங்க தோட்டத்துக்குள்ளே இன்னும் கம்பு வேலி போட்டுட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக ஏதாவது நடவடிக்கை எடுத்தது சட்டப்படி எனக்கு என்னவோ அது நல்லது பண்ணி கொடுத்தா எனக்கு எங்கள் நானும் என் குழந்தைகள் நாட்டில் நல்லா இருப்போம்.
அந்த இடம் வந்து நீங்க இது பண்ணா
இடம் வந்து எங்கள் வீட்டுக்கார பேரில், எங்கள் மச்சாண்டாரு மாமியார் பேரில், மூணு பேர்த்து பேரில் இருக்குது. என் பேரில் இல்லை.
இது வந்து அவங்க தான் எழுதி கொடுத்தாங்களா எப்படி?
அவங்க எழுதி கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. நம்பிக்கையின் பேரில் எழுதி கொடுத்தாங்க. எழுதி ஐம்பது லட்சம் வாங்கினாங்களா இருபத்தேழு லட்சம் வாங்கலாங்கன்னா அது எனக்கு தெரியல. ஆனால் வந்து இவங்க தோட்டத்தை வந்து உங்கள் வீட்டுக்காரர் விற்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி அடிக்கொருக்க பார்க்க வருவாங்க. எங்கள் வீட்டுக்காரர் ப்ரெஸ் பண்ணி கேட்கும்போது இந்த விஷயமே எனக்கு தெரிய வருது. இதுக்கடையில் நாகராஜோ அந்த நாசரோ இந்த பாய் குரூப்புக்கு வந்து நான் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறேன், உன் புருஷன் இது மாதிரி என்கிட்ட காசு வாங்கியிருக்கிறான், இது மாதிரி பண்ணி கொடு, நான் இது மாதிரி பண்ண போகிறேன்னு என்கிட்ட வந்து எதுவுமே சொல்லலை. எனக்கு எதுவுமே தெரியல. இப்போ என் புருஷன் பொழைப்பானான்னு எனக்கு தெரியல. என் டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் எந்த நடவடிக்கையும் எனக்கு தெரியல. மதுக்கரை ஸ்டேஷன்லேருந்து என் வீட்டுக்கு யாரும் ஒன்றும் போகல. இந்த காக்கி சட்டை எது போட்டிருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ அனாதையாக ரோட்டில் நின்றுருக்கிறேன் ஜிஹெச்சில்.
மதுக்கரை ஸ்டேஷன்ல சொன்னீங்களா?
மதுக்கரை ஸ்டேஷன்ல எல்லாம் கூப்பிட்டு சொன்னேன்னு சொல்கிறாங்க. என் டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு ஒன்றும் ஒன்றும் தெரியல. இன்னும் தோட்டத்துக்கு யாரும் போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.